Mummy என்ன பண்றீங்க?
நம்ம இப்பதான் போய் கடைக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தோன்னா, சிக்கன் வாங்கிட்டு வந்தோடனே இவன் பார்த்தீங்கன்னா வாசம் பிடிச்சிட்டு கரெக்டாக வந்துட்டான். அதனால இவனை அமுச்சு விட்டுட்டு நம்ம வாங்கிட்டு வந்த சிக்கனு மட்டனு எல்லாத்தையும் போய் சமைக்க போகிறோம்.
ஓகே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம ஜாலியாக பார்த்தீங்கன்னா
சைக்கிள் ஓட்டுறேன்.
ஐயோ, டைகர், டைகர், உள்ள போய், உள்ள போய், அது புரட்டிரும்.
நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
டைகர் பாரு, இப்ப இங்க சண்டை நடக்க
டைகர் போ.
பூனைக்கும் நாய்க்கும் சண்டை.
போகுது. டைகர் போ சொன்னேன்.
சரி, நீ உள்ள போ.
போ.
சரி.
ஆமா, சிலி உள்ள போ.
பாத்தீங்கன்னா எங்க அத்தையோட ஸ்பெஷல் கோலம் காலையில.
ஆமா, பல நாள் கழிச்சு இன்னைக்கு தான் கோலம் போடுறோம், நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. காலையில ஸ்கூலுக்கு போறதுனால இப்படி எல்லாம் கோலம் போட்டு பல நாள் ஆகுது.
பாத்தீங்கன்னா இங்க ஒரு ரோஸ் செடி, ஆனா மொத்தம் பூ வச்சு தள்ளுது. ஆனா வைக்கிறதுக்கு தான் யாரும் இல்லை.
நிறைய ரோஜா வந்துருச்சு, பாத்தீங்கன்னா தெரியும். சூப்பர். சரி, நம்ம போய் சமைக்கலாமா?
இது இங்க ஒரு செம்பருத்தி செடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்டேட்ல இருக்கிற புதினாவை நம்பி நான் இன்னைக்கு வந்து புதினா வாங்காம வந்துட்டேன். அதனால நம்ம இங்கேயே புதினா பறிச்சுக்கலாம்.
எவ்வளோ பெரிய எஸ்டேட் பாத்தீங்களா எங்களுக்கு.
ஆனா ஃப்ரெஷ் புதினா இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல வாசம், அரோமா எல்லாம் நல்லா சூப்பரா இருக்கும். இது வந்து எடுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா வளர்ந்து வரும். ஒரு வழியா கொஞ்சம் புதினாவை தேத்திட்டோம். இன்னைக்கு நம்ம செடி பிரியாணி சி
என்ன வேணும்? கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டு இருக்கான். வே வீடு கோணம் வாங்கிக்கிச்சுடா.
கட்டினது நானு.
சரி கட்டியிருக்கான். இந்த சேவை கட்டின வீட்டையும் சேர்த்து கிளச்சி விட்டாங்க.
சரி, நம்ம
காலையில பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்பதான் மீன் குழம்பு, பிரியாணிலாம் மத்தியானமா செஞ்சு சாவகாசமா சாப்பிட போதும்.
சரி, நம்ம எங்க சாப்பிட
இப்போ வீட்லயே டேவா போட்டுட்டான், இங்கேயே போகவே மாட்டேன்.
அம்மா.
இட்லி வித்து நேத்து வச்ச மீன் குழம்பு. என்னாச்சு அழுகுறான் ஒருத்தன். ஓகே, நல்லா சுட சுட மீன் குழம்பு, சாம்பாருக்கு தோசை ஊற்றிட்டு இருக்கிறோம். பாருங்க, அனுஷா ஊற்றின தோசை எப்படி இருக்குதுன்னு மட்டும் பாருங்க.
ஸ்பெஷல் தோசை.
ஆமாம் ஆமாம்,
சேப்பு என்ன அழகா வந்திருக்குன்னு பாருங்க. என்னால கட்ட ஸ்டாவ்ல கூட தோசை சுடுவேன், ஸ்டாவ்ல கூட தோசை சுடுவேன்.
என்னத்துல சுடுவ? காலையில பார்த்தீங்கன்னா நேற்று நைட் வச்ச நெத்திலி மீன் குழம்பு, இட்லி, ஒரே ஒரு தோசை. காலையில டிஃபனை முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு என்ன அப்படிங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே,
மாமா காட்டிட்டேன்.
நம்ம சில்லா போன வீடியோ என்னடா போய்கிட்டே இருக்கிறேன். ஆ எதுக்கு அவ்வளோ ஜூம் பண்ண? ஜூம் அவுட் பண்ண.
சாப்பிடுவேன்.
ஆ
என்னடா வேணும்?
தட்டில் முட்டு கொடுத்துட்டு
நீ முட்டு கொடுத்தது போதும் வா.
எப்படி இருக்கே?
நான் சாப்பிட்டதே இல்லை குழம்புல போட்டு. டேய் உங்கடா என் வாயிலே தூக்கிட்டு போயிருவேன் எனக்கு தோசையை. கண்டென்ட் கொடுக்கலான்னா டிஸ்டர்ப் பண்றான் பாருங்க. அதே இருக்குது, ஆனால் வித்தியாசமான டேஸ்ட்ல இருக்கு, நல்லா இருக்கு.
செம்மையான ரிவ்யூ. மீன் மீன் மாதிரியே இருக்கு. சாப்பிடலாம்.
அட்டை இங்கே ஒரு எருமை மாடு படிக்கிறேன் என்று தூங்கி கொண்டிருக்கிறது பாருங்கள். இவள் வந்து ஆனுவல் எக்ஸாம்பிளுக்கு படிக்கும் பொல்லை
நான் மேத்ஸ்ல தொண்ணூத்தஞ்சு மார்க்கே.
அப்படின்னு அவன் மட்டும் தான் சொல்லிப்பான். ஐயோ கோணையா சொல்லிட்டேனே, எங்கடா கோண கோணை ஆயிடுச்சு. எங்கடா மூ மூவும் இல்லை பாப்பாவும் இல்லை.
நல்லா தள்ளி.
அந் அதுதான் தள்ளி வேலை செய்யுது.
சரி தெய்வங்களா, ஃபேனை போடுங்க தெய்வங்களா.
பேக். சரி தெய்வமா, நீ எப்போ தெய்வமா படிப்ப?
அதான் படிச்சுட்டே இருக்கேன்.
புக் எடுத்து வச்சு
A plus B whole square.
Book எடுத்து வச்சுட்டு தூங்குனா பாருங்க.
Plus C square.
எல்லாம் அப்படியே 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 மண்டையில ஏறிடும்.
யார் வீட்டிலலாம் இந்த சம்பவம் நடக்குதுன்னு சொல்லுங்க.
மாமி என்ன பண்றீங்க?
என்னடா பிரியாணிக்கு அரிசி ஊற வச்சாச்சு.
இது என்ன பண்ண போறோம்?
சிக்கன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு லெக்கெல்லாம் க்ளீன் பண்ணி இது வந்து லெக் பீஸாக போட்டு வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து எதையாவது பண்ணலான்னு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம் அப்படின்னு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக போட்டு சூப்பராக எடுத்து வச்சுருக்கோம்.
சரி, நம்ம செய்யப்போ சிக்கன் பிரியாணியா இல்லை மட்டன் பிரியாணியா?
மட்டன் பிரியாணி.
மட்டன் இங்க என்ன பண்ணுது?
மட்டன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விசில் விட்டு மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். ஸோ வந்து ஒரு முக்கால் கிலோ பண்ணுறாங்க பாருங்க பிரியாணி.
ஆமா, அப்படியே சொல்லு.
அத்தை என்ன பண்ணுறாங்க பாருங்க. பிரியாணிக்கு வெங்காயம்லாம் வெட்ட சொல்லியிருந்தேன்.
வெங்காயம் அப்படியே இருக்கு.
வெங்காயம் உரிக்கண்டா.
பூண்டு வச்சா தானே கேட்டேன், அப்போ பூண்டு தானே உரிப்பாங்க.
ம், நீங்க என்ன பண்றீங்க?
ஒரு ஒரு ஹீரோ பென் வாங்கி கொடுத்தா நான்லாம் படிக்கும்போது ஹீரோ பென் வச்சிருந்தா அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க.
ஆமா ஆமா.
இப்ப மாசத்துக்கு ஒரு பேனா. என்னாச்சு அந்த பேனா தெரியலையே, எங்க தொலைஞ்சு போச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து கொண்டு வந்த பனங்கிழங்கு எல்லாத்தையும் வேவிச்சு வச்சிருக்காங்க.
ஒரு பண்டில் பாக்கெட் வாங்கிட்டு அப்படின்னு பீரோல வச்சிருந்தேன். அந்த கிழங்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு சொல்லுங்க.
இந்த எருமைங்க ஒன்றும் சாப்பிடாது. நான்லாம் நாலு நாள் காஞ்சி போனா கூட அந்த கிழங்கு விடாம தின்றுவேன்.
எனக்கும் பிடிக்கும்.
ஆனா என்ன பண்றது, இன்னைக்கு பிரியாணியா ஆக்கி வச்சிட்டோம்.
நான் மாமி
பிரியாணியா கிழங்கா எதுக்கு இனி ஐஸா போட்டு வைக்கிறதுக்கா?
ஆமா, வாங்க அடுத்த ஒரு ஐஸ போட்டோம்.
ஆ மாம்பழம் ஜூஸ்.
மாம்பழ ஐஸ்.
ஓகே காய்ஸ், ஆன் பண்ணிட்டே இல்லையா?
மாமிட்டேன்.
ஒரு கேமராமேன் வச்சுட்டு நான் ஓரியாடுற ஓரியாட்டம் இவ்வளோ அவ்வளோன்னு இல்லை.
பாவம், நான் தான் இந்த வீட்டுல கேமராமேன்.
பாருங்க மக்களே, மட்டன் பிரியாணிக்காக பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நல்லா இப்போதான் தாளிச்சு விட்டு வச்சிருக்கேன். ஓகேவா?
ஓகே.
அங்கே யார் எட்டி பார்க்கறது அந்த மாதிரி திரும்பி செம்ம டயர்டாக இருக்குது. விட்டா போய் படுத்து தூங்கிடுவேன். தாங்க எனக்கு கொஞ்சம் தண்ணி தாங்க. ஐஸ் வாட்டரே இல்லைனாலும் பரவாயில்ல, நார்மல் வாட்டரே நம்ம குடிச்சு.
ஐயோ பாத்தீங்களா எங்க அம்மாவோட நைட்டி லுக்.
இந்த சண்டே மத்தியானம் சமைக்கிறது உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லேடிஸ் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, இன்னைக்கு ஹெல்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணியும் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால ஓகே. இல்லைன்னா என் நிலைமையை நினச்சி பாருங்க. எங்கள் அனுஷியாவை ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் என் கழுத்தை கர்ற கர்றன்னு அறுப்பா.
ஓஹோ,
பிரியாணி தீஞ்சிருவாங்க.
அனுசியா தான் கேமரா எடுத்துட்டு கவிதே.
கண்டென்ட் கொடுக்க போய் பார்த்தீங்களா வெங்காயம் எப்படி ப்ரௌனாக வெந்துருச்சு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். மட்டன் பிரியாணி மணக்க மணக்க.
என்ன பண்றீங்க? ரெடியா?
எஸ், பிரியாணிக்கு ஃபைனல் டச்சிங்கா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம்.
உப்பு பார்த்து அரிசி போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டு வேக வச்சா மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடும்.
சரி, இது எதுக்கு?
அதில் வந்து சிக்கன் வைக்க போகிறோம். சமைப்பதென்று ட்ரைனிங் போய் கொண்டு இருக்கிறது.
ஆமாங்க, நீங்க மட்டும்தான் வகை வகையா செய்றீங்க, நாங்களும் செஞ்சு ட்ரைனா போடுறோங்க.
கரெக்டு, செஞ்சு கற்றுக்கணும். வீட்டில் வைக்கிற மாதிரி சிக்கன் தெரியுமா? சூப்பராக வரும். Schezwan sixty five. யாருக்கு தண்ணி வேணும்? சூப்பராக வெந்து கொண்டு இருக்கிறது. பிரியாணியை தம் போட்டு வச்சாச்சு. படிக்கிறேங்கிற பேரில் காலையிலேருந்து இந்த புக்கு நோட்டும் இப்படியே தான் இருக்குது ஒழிஞ்சு எப்போ படித்தான்னு மட்டும் தெரியவே இல்லை.
சரி,
நாளைக்கு வந்து annual exam, ninth standard annual exam.
உட்காந்து எவ்வளோ சம் போட்டிருக்கேன்?
எவ்வளோ சம் போட்டிருக்கேன்?
இந்த போட்டிருக்கேன்.
இதெல்லாம் இன்னைக்கு பண்ணதா? இவ்வளோதான் படிச்சிருக்கிறான். ஒரு நைன்த் படிக்கிற புள்ள, பார்த்துக்கோங்க.
மேக்ஸை படிக்க முடியாது.
கவின் ரெடியா?
அது சபரி.
சீ சபரி.
சரிங்களா, நான் போய் குளிச்சுட்டுவேன், வந்து சாப்பிடலாம்.
இது வந்து வீட்லேயே வீட்டோட வீடாக செட்டில் பண்ணியாச்சு.
ஓகே,
இது மாப்பு மண்டையாட்ட ஃபஸ்ட் ரெண்டு நாள் பயமாக இருந்துச்சு. மூணாவது நாள்லேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே செட்டில் ஆயிடுச்சு.
பாய். நான் போய் குளிச்சுட்டுவேன்.
இது என்ன பண்ண போகுதோ தெரியல. சில்லி பாதி சில்லி வெந்தாச்சு.
இருக்கீங்க.
ஓகே காய்ஸ், ரெடி, வாங்க போய் சாப்பிட போகலாமா?